நல்லா இருக்குது, ரெடி பண்ண மாட்டேன்ட்டானுங்க.
என்னப்பா, என்ன பிரச்சனை?
பால்காரனுக்கு காசு தரணும், அது ஒரு பிரச்சனை. மல்லிகை கடைக்காரனுக்கு காசு தரணும், அது ஒரு பிரச்சனை. எங்க அப்பா வேலைக்கு போக மாட்டான், அது ஒரு பிரச்சனை. ஸ்கூலுக்கு போனா டீச்சர் அடிக்குது, அது ஒரு பிரச்சனை. விளையாட போனா பசங்க சேர்க்க மாட்டானுங்க, அது ஒரு பிரச்சனை. இது மாதிரி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருக்குது. உங்ககிட்ட எந்த பிரச்சனை சொல்றது?
டேய் பாயாசம் நூடுல்ஸ் மூஞ்சியா, இந்த பிரச்சனை கேட்டாங்க. டிவி என்னடா பிரச்சனை?
இதை கேக்குறியா?
இதான்ப்பா கேக்குறோம்.
தெரியல, ஓடாது சொல்லிட்டா கடைக்காரன்.
இதே ஓடும், எந்த டிவியுமே ஓடாது.
யோ நாயா நீ படம் தெரியாதான் போயிடுச்சான்.
போன டிவி நீ ஏன் கையில வச்சுனுக்குற?
கையில போட்டாக்கா 50 ரூபாய் தருவாங்க. 1/2 சிக்கன் ரைஸ் சாப்பிட போறேன்.
மாப்பிள, அந்த 50 ரூபா வச்சிருந்தியா, குடு.
இந்தா மாப்பிள.
இந்தா டிவி குடு.
50 ரூபா கொடுத்து நீங்க வாங்கிட்டீங்க. நீங்க என்ன கையில கடைக்காரா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? குத்தாச்சுல, போயேன்.
டிவிக்கு சொந்தக்காரன் வந்து டிவி கேட்டாக்கா என் பேர் சொல்றாதீங்க.
டேய், அப்ப இது திருட்டு டிவியா?
நல்ல டிவி திருடினா தான் திருட்டு, ஓடாத டிவி திருட்டுனா திருட்டா?
மாப்பிள, நல்லா வைக்க கோத்து விட்டுறான் போலுக்குதா.
டேய், இந்தா இத புடி, 50 ரூபா குடுறா.
எனக்கு பிரச்சனை இல்ல, நீங்க தான் டிவி திருடுனீங்கன்னு சொல்லிருவேன்.
டேய், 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 இந்தாடா, செம ரொம்ப போச்சு.
போங்க, ஆனா இந்த பக்கம் போகாதீங்க, மாட்டிப்பீங்க.
மாப்பிள, நம்மளே தேடி என்னடா இவன் இப்படி பண்றான்?
என்னோட மூணு சுத்து பெருசாதாங்கிற. என்ன மாதிரி ஸ்லிம் ஆகணும்னா மூணு வேளை சாப்பிடாத.
டேய், ஒரு நாளைக்கு மூணு வேளை தான் சாப்பிடுவாங்க, அதே சாப்பிடுவானான்றா.
நீ சாப்பிடலன்னா உனக்கும் நல்லது, உங்க வீட்டுக்கும் நல்லது, நம்ம நாட்டுக்கும் நல்லது.
மாப்பிள, எனக்கு நல்லது ஓகே, எங்க வீட்டுக்கு நல்லது ஓகே, அதுதான் நாட்டுக்கு நல்லது.
மாப்பிள, நீ மண்டபத்துல இவ்வளவு துணுவல, அதை பத்தி பேசிட்டு போறான்.